கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
Salem ஏற்காடு பகுதியில் லோகநாயகி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து மர்மமான முறையில் இறந்து கிடந்தாங்க. இந்த வழக்கை நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க?
சார் அதுதான் இப்போ எப்படின்னா, பார்த்து காதல் பார்க்காம காதல்னு நிறைய இருக்கு. ஒரு கட்டத்தில் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லேருந்து உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்க அதெல்லாமே இருக்கு. இது வந்து பாலாய் போன காதல்னு சொல்லலாம். சொல்லும் போது கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இன்ஸ்டா சோஷியல் மீடியா எதுக்கு தான் பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. ஒரு கட்டத்தில் இந்த கோவிடுக்கு அப்புறம் ரொம்ப கேவலமா போயிடுச்சு.
ரொம்ப மோசமா போச்சு.
எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ ஃபோனை கொடுக்குறியா, நான் படிக்கணுமா வேணாமா, ஃபோனை கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு ஆயிடுச்சு. எனக்கு ரீசெண்ட் டைம்ல நம்ம நிறைய பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்கேம் ஆரம்பிச்சு ஹேக்கிங்ல ஆரம்பிச்சது எல்லாமே இன்ஸ்டால தான் ஆரம்பிச்ச ஒரு விஷயமா இருக்கு. என்னது டிஎம் ஃபார் பெய்ட் கொலாபரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பெரிய ஸ்கேம் அங்க நடந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னன்னா, நீ என் இடத்துக்கு வா, நான் இந்த மாதிரி உனக்கு நடிக்க சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு ஷூட் பண்ணி வச்சு அந்த பெண்ணை த்ரெட்டன் பண்ணி செக்ஷுவல் நீட்காக யூஸ் பண்றது, இல்ல ஒரு ஆண் அந்த மாதிரி கூட்டு வந்து கே செக்ஸ்ல இன்வால்வ் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ரீசெண்டா இன்ஸ்டாவில் மலரும் காதல்கள் மிக அதிகமாக உள்ளது.
அதிகமா இருக்கு. அது வயசு வித்தியாசம் இல்லாம.
ஆமா எக்ஸாக்ட்லி சார். காதலுக்கு கண் இல்லை, வயசு இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, அப்படிதான் எல்லாமே போயிட்டு இருக்கு.
காதலும் இல்லை, அது
அது அது அதான் அதை சொல்லுங்க, காதலும் இல்லை, வேற ஒரு விஷயம்.
கள்ள
இங்க என்னன்னா சார், ரெண்டு பேருமே ஈஸி கோயிங்கா இருந்துட்டு அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா மாறிடும். ஓகேங்களா? இல்ல ஒருத்தவங்க வந்துட்டு ரொம்ப கமிட்மெண்ட்டோ கமிட்டடா வந்துட்டு ஒருத்தவங்க வந்து ஈஸி கோயிங்கா இருந்தா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் தான் வரும். ஒன்னு என்ன ஆகும் அப்படின்னா, யார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ எல்லாமே போகும்போது அவங்க வந்துட்டு என்ன ஆகும்னா, ஒன்று சூசைட் கமிட் பண்ணிடுவாங்க, இல்ல இந்த மாதிரி கொலை பண்ற ஒரு விஷயமா இருக்கும், இல்லைன்னா ஆள் அப்ஸ்கேண்ட் ஆகுற ஒரு விஷயமா இருக்கும். இவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்பட்ட பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சு அதை ப்ரூவ் பண்றது. ஏன்னா பெண்கள் எல்லாமே எனக்கு என்ன ஆகுதுன்னா, நான் சத்தியமா இந்த இடத்துல என்னோட பெண்களையும் நான் வந்து தவறு சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கேன். அதே டைம் ஆண்களையும் தவறு சொல்வேன்.
கண்டிப்பா
பெண்களை எதுக்காக நான் தவறு சொல்லுவேங்க அப்படின்னா, அவ்வளவு அவசரம் என்ன உங்களுக்கு?
அதானே.
இன்னைக்கு கல்யாணம் ஆனவனே ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல போறவனே விட்டுட்டு போயிடுறான், டக்குன்ற அளவுக்கு விட்டுட்டு போறாங்க.
ஆமா
இந்த இடத்துல ஆண்களும் பெண்களை விட்டு போறாங்க, பெண்களும் ஆண்களை விட்டுட்டு போறாங்க. ஓகே, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே கல்யாணத்தை தான் ஒரு லைசன்ஸா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா, விட்டுட்டு போக மாட்டாங்க. இன்னைக்கு ஈஸியா அசால்ட்டா விட்டு போயிடுறாங்க. ஒண்ணு. இன்னொன்னும் என்னன்னா, இந்த சொசைட்டி பண்ற விக்டிம் இங்க இந்த விஷயம் நம்ம எடுத்துப்போமே, எவ்வளவு பேர் பாசிட்டிவா அந்த பையன் பேர்ல தப்புன்னு வாங்க யோசிங்க. ஒரு 20%, மிச்சம் 80% என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு ஏன் போனா அந்த பொண்ணு ஏன் டேஷ் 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 இதை கேட்பாங்க.
ஆமா
ஓகே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த சொசைட்டி. இது வரைக்கும் ஒரு பெண் வந்து ஏமாந்துருக்கா அப்படின்னா ரோட்ல போற எவங்கிட்டயோ போய் அந்த பொண்ணு போயிருக்க மாட்டான். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்பிக்கையின் பேரில் ட்ரஸ்ட் லாயல்ட்டி பேஸ்ல மட்டும்தான் அந்த பொண்ணு போயிருப்பா, ஒரு கமிட்மெண்ட்ன்றதை தாண்டி. நல்லா யோசிங்களேன், ரீசெண்டா நடந்த எல்லா கேசஸ்லயும் எடுத்துக்கோங்களேன். ஒரு போக்சோ எடுங்க, இல்ல sexual harassment, sexual assault, rape எது வேணா எடுத்துக்கோங்களேன். ஒன்னு ஃப்ரெண்டா இருக்கணும், இல்ல லவரா இருக்கணும், இல்ல மேரிட்டல் ரேப் ஹஸ்பண்டா இருக்கணும். ஓகேங்களா? இல்ல அப்படின்னா சொந்த வீட்டாலே இருக்க அண்ணன், தம்பி, மாமா, அப்பா, சித்தப்பா, இல்ல ஆசிரியர்னால இருக்கணும். இவங்க எல்லாருமே என்ன நம்பிக்கையின் பேர்ல பழகின பர்சன்ஸ் தான், ஒரு ஹோப் கொடுத்த பர்சன் தான். இல்லைன்னா தேர்ட் பர்சன் யாராவது போற இடத்துல ஏதாவது ஒன்று நடக்கும், இந்த பொண்ணு ரோட்ல போறவனை நம்பி இந்த மாதிரி Crime நடந்துருச்சுன்றது நம்ம இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆகாத ஒரு விஷயமா தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஆனா அந்த பையனுக்காண்டி மதம்லாம் மாறி இருக்கல மேடம்.
அதுதான் சார் கமிட்மெண்ட். அதான் நான் சொல்ல வரேன், இந்த பையன் ஈஸி கோயிங். இன்னொன்னு இன்னைக்கு நிறைய பசங்க வந்து யூஸ் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ். அந்த ஒரு மேரேஜ்ன்ற ஒரு கமிட்மெண்ட்டை நான் இன்னைக்குன்னா சி இன்ஸ்டா ஒன்றும் இல்லை சார், இவங்களும் பல பேசியிருக்காங்க, 2 வருஷமா தான் காதல், அதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸாக பேசும்போது நம்ம என்ன பண்ணுவோம், உண்மையா இருக்கணும் உண்மையா இருக்கணும்னு நினைச்சு நம்மளை பத்தின எல்லாமே சொல்லிட்டு வீக்னஸை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த பொண்ணு ரொம்ப எமோஷனல், எதை சொன்னி அடிச்சா நமக்கு என்னோட விஷயம், என்னோட ஆசையை நான் தீர்த்துக்கலாம், என்னோட பாலியல் இச்சையை நான் தீர்த்துக்கலாம்.
வணங்குவ.
அப்ப கல்யாணம், இந்த பொண்ணு ரொம்ப எமோஷனலா இருக்கலாம்ல, அந்த இடத்துல இருந்திருக்கலாம். எமோஷனலா இருக்கிறதால இந்த பொண்ணு இவ்வளோ இதுவா இந்த இடத்துல மாறி இருக்காங்க. அவங்க பேர் வந்து லோகநாயகி அப்படிங்க, 32 வயசு தாண்டி அல்பியான அவங்க பேரை மாத்துற அளவுக்கு அவங்க வந்து மதமே அவங்க மாறி இருக்காங்க இல்லையா? ஏன்னா அவங்க இந்த இடத்துல விழுந்த இடத்துல எடுத்து அவங்களோட ஹேண்ட்பேக் பார்க்கும்போது அந்த ஐடி கார்ட்லயுமே லோகநாயகின்னு பேர் இருக்கு, ஆனா அந்த போட்டோ புர்கா போட்டு தான் இருக்கு.
கரெக்ட்.
அப்ப அந்த இடத்துல எவ்வளவு கமிட்மெண்ட், எவ்வளவு கமிட்டடா இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம. அந்த பொண்ணு அவ்வளவு விஷயம் இருந்ததுனாலதான் நடந்திருக்கு. இல்ல அந்த பொண்ணு ஈஸி கோயிங்கா போடா, இருந்த வரைக்கும் இருந்தோம் நம்ம, உனக்கும் பெனிஃபிட் எனக்கும் பெனிஃபிட், செக்ஷுவல் இன்டர்கோர்ஸா முடிஞ்சிச்சுன்னு போயிருக்கலாம்ல அந்த பொண்ணு. ஏன் போல அந்த இடத்துல? அதுதான் விஷயம். இன்னொன்னு, இன்ஸ்டாவை இவங்க யூஸ் பண்ணி லவ்ன்ற பேர்ல ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ்ல தான் இந்த பையன் உள்ள வந்திருக்கான்.
Okay okay.
பார்க்கும்போது அதுதான் பெரிய விஷயமா இருக்குது சார்.
இல்லை மேடம், வயசு வித்தியாசம் தெரியலையே அப்படி?
நீ காதலுக்கு என்ன சார் வயசு வித்தியாசம்? அதெல்லாம் காதலுக்கு கண் இல்லைன்ற மாதிரி வயசும் இல்லைன்ற மாதிரி 22 தான்.
இல்லை, இந்த பையன் 22 வயசு தான் தெரியுது, பிஇ தான் படிச்சிருக்கான் போல.
ஆமா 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 ஆமா. முதல்ல
அப்படிங்கும்போது இந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி கிளாஸ் எடுக்கிற ரேஞ்சுக்கு போயிருச்சு.
ஆமா கிளாஸ் எடுத்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமா,
ஃபியூச்சர் விஷன் அப்படிங்கிற அகாடமில வந்து இவங்க இன்ஸ்டியூட்ல வந்து கிளாஸ் எடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்க்காக salem ல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சார். ரெண்டு ஒண்ணு வந்து என்ன ஆகுதுன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசும்போது காதல் மலரும் போது வயசு சொல்றது கிடையாது. சில பேர் அந்த பிசிக்கல் இது வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாம சின்ன வயசு மாதிரி இருப்பாங்க, பசங்க ரொம்ப இதுவா இருப்பாங்க. இங்க இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த பையன் தான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்னே சொல்லலன்னு சொல்லப்படுது. ஓகே, லேட்டரா தான் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, லேட்டரா தான் என்ன சொல்லப்படுதுங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு விஷயம் சொல்லி அந்த பையன் வந்து இந்த இடத்துல அவாய்ட் பண்ணதா சொல்லப்படுது.
வல்லவன் சிம்பு மாதிரி மறைச்சிட்டாரா?
ஒண்ணு, நீ வந்து என்னோட வயசு அதிகம், 32 வயசு எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது லேட்டர் ஆன் ஸ்டேஜ். அதாவது அந்த அவனுக்கு தேவையான பாலியல் விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீ முஸ்லீம் எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கன்னா அந்த பையன் அந்த பொண்ணு உனக்கு என்ன, இப்ப நான் மாறணும், அதானே நான் மாறுறேன், நான் முஸ்லீமா மாறுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு அங்க மாறி இருக்காங்க. வயசு வந்து மறைச்சு அந்த பையனுக்கு 22 வயசு, அதாவது பெரம்பலூர்ல ஒரு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து 4th year படிக்கிற ஒரு பையன். அப்படி இருக்கும் போது வந்து இந்த இடத்துல அதுக்கப்புறம் வயசு தெரியும் போது இது எந்த கேட்டகரியில சேர்த்துக்கிறதுன்னு தெரியல. ஈஸி கோயிங் இருந்தா வயசு பிரச்சனை இல்லை சார். லிவினுக்கு வயசு என்ன உங்களுக்கு சொல்லுங்க. அப்படியே கல்யாணம் இருந்தாலும் வயசு 25 வயசு, 20 வயசு, 10 வயசு, 2 வயசு கம்மியாலாம் கூட பண்ணிக்கிறாங்க. பட் ரெண்டு பேருமே அங்க எமோஷனல் கனெக்ட் கமிட்டடா இருந்தா அது ஒர்க் ஆகும், இல்லைன்னா அது ஒர்க் ஆகாது. இன்னைக்கு எத்தனை கேசஸ் சார் ப்ராக்டிகலா அப்படி ரெஜிஸ்டர் ஆகுது தெரியுமா? லவ்னு வந்து கடைசியில போய் கேட்க முடியும், நம்ம என்ன சொல்லலாம் வயசு இல்லைன்னு, பட் நாளைக்கு அத்தாரிட்டேட்டிவா வரும்போது நிறைய நீங்க கேட்ட மாதிரி தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. ஏன் உனக்கு வயசு வித்தியாசம் உனக்கு தெரியாதா? என்ன ஆகும் அப்படின்னா, அவனை விட நீ பெரிய பொண்ணு, அவனை நீ ஏமாத்திட்ட, அவனை நீ வந்து த்ரெட்டன் பண்ணி அவனை நீ இது பண்ணிட்டேன்னு அந்த பையன் மேல என்ன அலிகேஷன்ஸ் எல்லாம் விழுமோ அதெல்லாம் அந்த பொண்ணு பக்கம் திரும்பிடும் அந்த இடத்துல. அதுதான் இங்கேயும் நடந்திருக்க ஒரு விஷயமா இருக்கு இந்த இதுல.
ஆனா இருந்தாலும் அவன் வந்து அந்த பொண்ணை உண்மையா லவ் பண்ணல போலயே, ஆல்ரெடி 2 பொண்ணுங்க இருக்கு போலயே லிஸ்ட்ல.
ஆமா, 1 2 இல்ல 3 காதலிகள் இந்த இடத்துல. அதாவது அது எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. இதெல்லாம் இந்த பொண்ணை கொலை பண்ணவே முன்னாள் 2 காதலி, முன்னாள் இல்ல முன்னாள் காதலியும், என்ன சொல்றது, இந்த பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் டென்ஸ் மாதிரி இருக்கு சார் எனக்கு.
ஆமா, அடுத்த காதலியும்.
அடுத்து அதாவது யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்த அந்த காதலியும் சேர்ந்து தான் இங்க வந்து இது பண்ணிருக்காங்க. ஏன்னா இங்க கூட இன்வால்வ்டு சொல்லப்படுறது வந்து மோனிஷா. இதை நான் ஆர்டர் வைஸ் சொல்றேன் பாருங்க. மோனிஷா ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது இந்த லோகநாயகி அல்பியா செகண்ட். இப்போ மூணாவது அட் பிரசன்ட் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு பொண்ணு இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணு பேர் வந்து தாவியா சுல்தானா. இந்த பொண்ணுக்கு 22 வயசு, மோனிஷாவுக்கு 22 வயசு. இந்த பொண்ணு மூணாவது பொண்ணு வந்துட்டு இப்போ ஐடி பார்க்ல ஒர்க் பண்றாங்க சென்னையில. ஃபர்ஸ்ட் அந்த மோனிஷா தான் மெயின், ரெண்டு பேரும் தான் இங்க மெயின் கல்பிரிட்டு சொல்லப்போனா. இவனும் மெயின் கல்பிரிட்டு தான், இவங்களும் அந்த இடத்துல கல்பிரிட்டு தான். அந்த மோனிஷா என்ன அப்படின்னா விழுப்புரம் ஜிஹெச்ல வந்துட்டு தான் ஒரு மயக்கவியல், அதாவது அனஸ்தீஷியா, அதுல பிஎஸ்சில தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பொண்ணு. அந்த பொண்ணு கொடுத்த ஐடியாவும் தான் இது. விஷ ஊசி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணு கொடுத்ததா தான் பார்க்கப்படுது.
இந்த விஷ ஊசி போடுறது. ஓகே ஓகே.
இவன் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த பெண்ணுகிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. சொல்ற மாதிரி இந்த பெண்ணினுடைய ஊர் வந்துட்டு நமக்கு திருச்சி வந்துட்டு துறையூர் அப்படின்னு சொல்லப்படுது.
Thuraiyur
இந்த இடத்துல இருந்துதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஒரு விஷயம் வேலைக்காக 2 வருடமா வந்து ஒரு பிரைவேட் ஒரு இதுல பிஜி தங்கும் மாணவர், அதாவது லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கி அவங்க இருந்துட்டு இருந்திருக்காங்க.
ladies hostel.
ஆல் ஆஃப் அ சடன் ஒரு கட்டத்துல தான் என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்டா ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா salem பள்ளப்பட்டி அப்படிங்கிற ஒரு இதுல, அதுல இருந்தா பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ஹாஸ்டலோட 4 நாளா காணும், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், ஃபோன் பண்ணிருக்காங்க, ரீச் ஆகல. இன்ஸ்டியூட்லயும் போய் கேட்டிருக்காங்க, வரல அப்படின்னோடனே இவங்க பதறி அடிச்சுட்டு ஓடி போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஸோ போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் ட்ரேஸ் அவுட் தான். இன்னைக்கு எல்லாத்துலேயும் ஃபோனு தான் பெரிய விஷயமா இருக்கு. ஃபோனை ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது தான் லாஸ்ட் ஸ்விட்ச் ஆஃப் ஆச்சு இல்லையா, அப்போ யார்கிட்ட பேசினாங்க ஒன்று. இன்னொன்று ஃப்ரீக்குவெண்ட்டாக அந்த நம்பர்ல இருந்து கால்ஸ் போயிருக்கு, கால்ஸ் வந்திருக்கு, லாங் டைமா அந்த இடத்துல இருந்திருக்கு.
Okay okay.
Okay, ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல.
இது எப்படி டேக் ஆகுது அப்படின்னா, ஓகே போலீஸ் இந்த பையனை வந்து இது பண்ணிட்டாங்க, அந்த பையன் வீட்டுக்கே போய் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணியாச்சா, அந்த பையனை கூட்டு வந்து கேட்கும்போது முதல்ல நான் அப்பெல்லாம் பண்ணல அந்த பையன் சொல்லியிருக்கான். ஓகே, அதுக்கப்புறம் போகும்போது தான் என்ன இருக்கு அப்படின்னா, இல்லைன்னு அந்த பையன் வாயால இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எப்படி வந்துட்டு இது பண்ணாங்கன்னா, ஃபோன் ஒரு எவிடன்ஸா. ரெண்டாவது அந்த இதுல ஏற்காடு மலைப்பகுதியில வந்து 60 அடி பள்ளத்துல துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஏற்காடு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு போலீஸார் போய் பார்க்கும்போது தான் அந்த உடல் பாதி அழுகிய நிலையில அந்த இடத்துல இருந்திருக்கு.
அப்ப 4-5 நாள் இருக்கும்.
இருக்கும், பாதி அழுகிய நிலையில இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹேண்ட்பேக் அங்க வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக் எடுக்கும்போது அந்த ஐடி கார்டு, ஹாஸ்டலுக்கு வந்து பே பண்ண மந்த்லி பே பண்ண ஸ்லிப்பு, இந்த விஷயம், காசு, இந்த விஷயம் எல்லாம் அங்க இருந்திருக்கு. அதை வச்சுதான் இந்த பெண் வந்து லோகநாயகி இந்த ஊரை சார்ந்தவர், இந்த விஷயம் இந்த விஷயம்னு கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து அந்த இடத்துல அனுப்பியிருக்காங்க. ஸோ லோகநாயகின்னு இந்த இடத்துல அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஸோ அது போகும்போது இதோட கனெக்ட் ஆச்சா, அப்ப காணாமல் போன வந்த கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு, இது ஒன்று, இந்த பையனும் சிக்கிட்டான். இப்போ இந்த பையன் கிட்ட ஃபுல் Investigation போகும்போது தான் இந்த பையன் சொன்ன ஸ்டோரிஸ் தான் இது எல்லாமே. 4 வருடமா எங்களுக்கு தெரியும், 2 வருடமா நாங்க வந்து காதல் பண்ணிட்டு இருந்தோம். பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த லோகநாயகி வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப ப்ரெஷர் போட்டதாகவும், அப்ப இந்த ரீசன்லாம் சொல்லி நான் தப்பிக்க பார்த்தேன். ஒன்று வந்து வயசுல ஜாஸ்தி, இன்னொன்னு முஸ்லீமா மாறணும், அதெல்லாம் சொல்லி தப்பிக்க பார்த்தேன்.
முஸ்லீம் வேற.
பட் என்னை விடுற மாதிரி தெரியல, நான் வந்து உன்னைய கணவரா நினைத்து தான் உன் கூட நான் வந்து தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், நீயும் எனக்கு சார் ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜிங்க. ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஐபிசி பிஎன்எஸ் போகும்போது பிஎன்எஸ்ல நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ரொம்ப particular severe punishments against women இங்க வந்து மாற்றப்பட்டிருக்க ஒரு விஷயம். இன்னொரு ஜெண்டர்னு மாற்றப்பட்டிருக்கு, ஆண்களுக்கு ஃபேவராகவும் நிறைய விஷயங்கள் இருக்கீங்க. முன்னாடி ரேப்பா ரேப் இல்லையா, with consent or without consent, அதுதான் விஷயம். ஓகே, இங்கே அது வந்து எப்படி சொல்லுவோம், section 375 376 read with section 90 of ஐபிசின்னு சொல்லுவோம். பட் பிஎன்எஸ் வரும்போது என்னன்னா, நம்ம அண்ணன் சிட்டி கேஸ்லேயே பார்த்திருப்போம், செக்ஷன் 60 to 70 75 வரைக்கும் விமனுக்கு ஒரு சென்சிட்டிவான செக்ஷன்ஸ் இருக்கு. இந்த எஃப்ஐஆர்லாம் வெளில விடக்கூடாது சிசிடிஎன்எஸ்ல, தேசிய தகவல் மையம் நம்ம பார்த்திருப்போம், crime and criminal tracking networking system. அதே மாதிரி தான் இதுல நீங்க வந்து பிஎன்எஸ்ன்னு வரும்போது section 63, 64 read with section 28. ஏன்னா சீமான் விஷயத்துலயும் இது பெருசா பேசப்பட்டது இதுல தான். என்ன எப்படி அப்படின்னா, லைக் என்ன சொல்றது, sexual intercourse or forceful sexual intercourse in the promise of something with the intention to deceive.
ஆமா,
அது வந்து சி ஒருத்தவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறதுக்கு கன்சென்ட் வாங்கப்பட்டதா இல்ல கன்சென்ட் இல்லாம ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணப்பட்டதா? ஆப்ஜெக்ட் என்ன? நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது, இல்லைன்னா உனக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறது, இல்லைன்னா உனக்கு நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தரேன்னு சொல்லி ஃபோர்ஸ்ஃபுல்லாவும் பண்ணலாம், கன்சென்ட் வாங்கிட்டும் பண்ணலாம். அப்ப இங்க கிளியரா இருக்குல்ல இந்த ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் ரொம்ப கிளியரா இருக்கு இல்லையா அந்த இடத்துல?
கண்டிப்பா.
ஏன்னா இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு லவ்வோ வேற ஏதோ லிவின்லயோ போய் இல்ல கல்யாணம். சரி, அது தவறு தான். நீ கல்யாணத்துக்கு முன்னாடி உடல் உறவு அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் தான். அஸ் அ பெர்ஸ்பெக்டிவ் அது ரொம்ப தவறு தான். பட் ஒரு கல்யாணம் தானே பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இங்க வந்து பெருசா பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு.
இல்ல இப்ப எனக்கு தெரிஞ்ச அதுவே போர் அடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த எனக்கு யூஸ் பண்ணிட்டு கூட விட்டுருப்பான்.
எக்ஸாக்ட்லி. நீங்க சைக்கலாஜிக்கலா நீங்க பாக்குற விஷயம் எனக்கு என்னன்னா, நிறைய ஒரு விஷயம் கல்யாணத்துல போய் முடியாததுக்கு ரீசன் இதுவாகவும் இருக்கு. இதை விட ஒன்று தாண்டி போகும்போது இல்லை ஃபேண்டசியா ஒன்று கிடைக்கும் போது அதுதான். ஏன்னா இங்கேயும் அந்த பையன் சொன்ன விஷயம் அதுதான், லவ் பண்ணிட்டு இருந்தேன் இந்த விஷயம் அப்படின்னும் போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பெண் வந்து இந்த இன்ஸ்டா சாட்டெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கும்போது இந்த பையன் ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய பெண்ணுங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பையன் ரீசனை சொல்லி அவாய்ட் பண்ணிட்டான், செட் ஆகாது விட்டுரு அப்படின்னு சொல்லி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கெட்ச் எல்லாத்தையும் போட்டுட்டு இவளை இப்படியே விட்டா ஆபத்துன்னு சொல்லி திரும்ப வந்திருக்கான். என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு போய் காலில் விழுந்தா எந்த பெண்ணாக்கா இருந்தாலும் ஆணுக்கா இருந்தாலும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா மன்னிக்க தெரிஞ்சவன் வந்து கடவுள் அப்படிங்கிற மாதிரி காதல் வேற பண்ணிட்டோம் இல்லையா, ஸோ நிஜமாவே திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருக்காங்க.
இல்ல இப்ப இவன் தான் போய் கூட்டு வந்திருப்பான் அந்த லேடிஸ் ஹாஸ்டல்லேருந்து அந்த பொண்ணை.
ஆமா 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 மன்னிச்சுதான் திரும்ப நடுவில் பிரேக்கப் சார். பிரேக்கப் ஆனவுடனே இந்த பையன் திரும்ப போய் என்ன மன்னிச்சிருமா, நான் திருந்திட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கான் அந்த பையன்.
Okay okay.
சொன்ன உடனே சம்பவம் நடந்த அன்னைக்கு இந்த பெண் வந்து அந்த ஃபியூச்சர் விஷன் அங்கிருந்து தான் அவங்க இதை முடிச்சுட்டு கிளாஸஸ் எடுத்து கொடுத்துட்டு முடிச்சுட்டு அவங்க ஹாஸ்டலை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப கார்ல வந்து இந்த பையன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, வா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க, தன்னுடைய கையில காயங்கள் இருக்கிறதுனால வந்து இந்த காயங்கள் சரியாட்டும் அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் வா, இப்போ நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க நிறைய வந்து வெளில டைம் ஸ்பெண்ட் பண்ற ஒரு விஷயம் இருக்கா, லாங் டிரைவ் போறது அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் கூட்டிட்டு போகும்போது அங்கதான் இந்த ரெண்டு ஒரு கேரக்டர்ஸ் உள்ள வருது. இதுல வந்து இப்போ இந்த மெயினா உள்ள வருது அவங்க ரெண்டு பேரும் தான், மோனிஷா காவி, ஆமா தாவியா சுல்தானா, இவங்க உள்ள வராங்க.
தாவியா சுல்தானா
இந்த இடத்துல உள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா, இவர் அப்படியே எல்லா இடமும் சுத்திட்டு நைட் ஒரு 10, 10:30 போல இது ஏற ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏற்காடு மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க.
ஏற்காடு மலையில
ஏற ஆரம்பிக்கும் போது பாதி வழியில இவங்க ரெண்டு பேரும் காருக்குள்ள வராங்க. ஓகே, காருக்குள்ள வரும்போது எந்த பெண்ணா இருந்தாலும் கேட்பாளா இல்லையா? மூணு இந்த இடத்துல வந்து லோகநாயகி கேட்கறாங்க, அல்பியா என்னாச்சு இவங்க எதுக்கு வராங்க அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை நம்மளோட மேரேஜ் இருக்குல்ல அதுக்கு விட்னஸ் இவங்க தான்.
சாட்சி கையெழுத்து போட
எக்ஸாக்ட்லி இவங்க தான் சாட்சி கையெழுத்துனோடனே அந்த பெண் என்ன ஒண்ணுமே இது பண்ணல இல்லையா? அப்புறம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு இங்க ரெண்டு விதமான தகவல்கள் வந்துட்டு இருக்கு இது வரைக்கும். ஃபைனல் ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல அந்த பையன் சொன்னதா என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்துட்டு அந்த பெண்ணுக்கு காயம் இருக்கு இல்லையா, அந்த காயத்தை பார்த்த மோனிஷா வந்துட்டு இந்த இடத்துல என்னங்க காயம் எப்படி இருக்கு, இதுக்கு வந்து நீங்க டிடி போடலன்னா செப்டிக் ஆயிரும்னு சொல்லி ஊசியை செலுத்தினதா ஒரு விஷயம் இருக்கு. ஓவர் டோசேஜ் ஆஃப் மயக்க மருந்து, அனஸ்தீஷியா மருந்து செலுத்தினதா சொல்லப்படுது.
அதான் நர்ஸ் பொண்ணே கொடுத்துருக்கோம்.
ஆமா, செலுத்தினதா சொல்லப்படுது. அந்த பெண் வந்து காரை நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு அவங்க வந்து கொஞ்சம் மயக்கமா இருக்குன்னு சொன்னதுனால வா கொஞ்சம் அப்படியே நடக்கலாம்னு சொல்லி நடந்து போகும்போது நம்ம அந்த பார்த்திருப்போம், ஊட்டி கொடைக்கானல் அந்த ஏற்காடுலாம் அந்த சின்ன இது மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, திட்டு மாதிரி இருக்கும்.
திட்டு மாதிரி இருக்கும், அது கீழே பார்த்தா ரொம்ப டவுனா இருக்கும்.
அந்த திட்டுல உட்காந்து அந்த மாதிரி 60 அடி பள்ளம் திட்டுல உட்காந்தவங்க தான் அப்படியே தள்ளி விட்டுருக்காங்க.
ஓஹோ, வா வெளில உட்காந்து காத்தோட்டமா பேசியிருக்கலாம்.
ஓகே, தள்ளி விடும் போது தள்ளி அவங்களுக்கு மயக்கமா இருக்குன்னு சொல்லி அந்த ஊசி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு, மயக்கம் மருந்து.
ஓகே ஓகே.
ஓகே, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இப்ப சொல்லுவாங்க மலை ஏறினா கேரா இருக்கும்னு, அந்த மாதிரின்னு கூட நினைச்சிருக்கலாம். அந்த பெண்ணு வந்து உட்காந்தாங்க, தள்ளி விட்டதுல தான் அந்த பொண்ணு வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்துட்டாங்க. தலையில உடம்பு ஃபுல்லா மல்டிபிள் ஃப்ராக்சர். இது ஒரு கதையா சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த பெண்ணை வந்து காரை விட்டு இறக்கியிருக்காங்க. இறக்கி இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, மிச்சம் ரெண்டு பேர், அதாவது இந்த அப்துல்லும் அப்துல்லா சாரி இந்த அப்துல் அப்படிங்கிற பர்சனும், மூணாவது இந்த தாவியா சுல்தானாவும் அவங்க வாயை பொத்தி கையெல்லாம் இறுக்கி பிடிச்சப்ப மோனிஷா இன்ஜெக்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுதாங்க. ஆக மொத்தம் இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க சார், ஊசி அதுதான் இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓ,
இன்ஜெக்ட் பண்ணி நாங்கள் தள்ளி விட்டுட்டோம். Which means இங்க என்னன்னா, சரி கொலை பண்ணிட்டா இவ தான் இது, அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க வந்துட்டா இது தெரியாதுன்னு நினைச்சோன்றது ஒண்ணு. அதுக்கு முன்னாடி இவங்க எப்படி பிளான் டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கரண்ட் காதலி இருக்காங்க இல்லையா, இந்த சுல்தானா, அவங்க ஒண்ணு, மோனிஷா கிட்ட போய் இவர் எப்படி முன்னாள் காதலி எப்படி ஹெல்ப் கேட்டிருக்காரு அப்படின்னா, இந்த அப்துல் வந்துட்டு இந்த மாதிரி என் சித்தப்பாவை அவ கொன்னுட்டா, என் சித்தப்பா சாகிறதுக்கு அவ தான் காரணம், யாரு லோகநாயகி, அவளை நான் பழி வாங்கணும் அப்படின்னு சிம்பத்தி அந்த பொண்ணுகிட்ட கிரியேட் பண்ணி அந்த பொண்ணு கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்னதா சொல்லப்படுது.
மோனிஷா முன்னாள் காதலி.
ரெண்டு பிளான் போட்டதா சொல்லப்படுது. ஒண்ணு, வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து வச்சு பாய்சன் கொடுத்து, அதான் நம்ம இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஆயிடுச்சு, எலி மருந்துல பேஸ்ட்டு மாசா இதெல்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு, டீயும் மாசாவும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஜூஸ்ல விஷம்,
இப்போ விஷம் கலந்து கொடுக்கலாம், வீட்லயே இறந்துருவோம் பாடியை.
யாராவது லேடிஸ் ஜூஸ் கொடுத்தா கூட யோசிக்க வேண்டியதா இருக்கு.
சரி, இனிமே அதுதான் தண்ணி ஜூஸு டீ அதான் அதேதான் அதேதான் நம்பி கடையில கூட குடிச்சிடலாம், இனிமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஆளாக்கிட்டாங்க இன்னைக்கு இல்லையா.
வேண்டாம்மா, பட்டினியாடு செத்தாலும் பரவாயில்ல, வேண்டாம்.
ஸோ அந்த மாதிரி கொண்டுட்டு வரும்போது வீட்டிலே செத்துட்டா பாடி டிஸ்போஸ் பண்ணிடலாம், இது ஒரு வகையான இது. இல்லை ரெண்டாவது என்ன, அந்த பொண்ணு
வீட்டிலே காலி பண்ணி ஒன்றா ஒன்றா டிஸ்போஸ் பண்ணியிருப்பாங்களா எப்படி?
அந்த மாதிரி ஒரு விஷயம் சார், அதுவுமே மாட்டியிருப்பாங்க இல்லை sir. At end of the day எங்கேயாவது ஒன்று, அது ஒன்றும் இல்லை, சிம்பிளா எடுத்துக்கோங்களேன். பட் ஆனால் எவிடன்ஸ் கிடைக்காம நம்ம ஒரு விஷயம் பார்த்துருப்போம். ப்ரெஷர் குக்கர் கேஸ் என்னாச்சு ஹைதராபாத்ல, எல்லாத்தையும் அந்த ஆளை வந்து நிஜமா பண்ணானா அவன் சைக்கோவான்னு யோசிக்க வச்ச விஷயம் அதுதானே. மிக்சியில போட்டு அரைச்சி கூழ் கூழா ஆக்கி கிடைக்கலன்னு.
ஏன் நான் கேட்குறேன்னா, இப்போ அந்த ஹேண்ட்பேக்கு ஐடி கார்டெலாம் இருக்குல்ல, அதை வேற எங்கேயா டிஸ்போஸ் பண்ணிருக்கலாம், எதுக்கு அந்த இடத்துல போடணும்?
ஆமா, அதுதான் சரி. அவங்க அந்த அளவுக்கு பாருங்க, அவங்களோட விறுவிறுப்பு எல்லாமே கொலை பண்ணணும்னு மட்டும் தான் இருக்கு. அந்த பொண்ணு ஹேண்ட்பேக் மாட்டிட்டு இருந்ததோட தான் கீழே விழுந்திருக்காங்க. அவங்க உடலுக்கு அருகில தான் அந்த ஹேண்ட்பேக் இருந்திருக்கு அந்த இடத்துல.
ஓகே ஓகே.
ஓகே, இது ஒரு பிளானா போட்டிருக்காங்க.
ஒரு வேளை தள்ளிட்டு கூட அதுக்கப்புறம் இந்த எவிடன்ஸ் வேணாம்னு சொல்லி கூட தூக்கி போட்டுக்கலாம்ல.
அந்த அளவுக்கு யோசிக்கல, யாரா பாத்திரத்துக்குள்ள அங்க வந்து ஓடணும் தானே ஓடி இருக்காங்க. அதெல்லாம் நைட் டைம் சூஸ் பண்ணிருக்காங்க. ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியால தான் நிறுத்திருக்காங்க. நம்மள யாராவது பார்த்துட்டா மொத்தமா மாட்டிப்போமே அப்படிங்கிறது. அதான் எவ்வளவு பெரிய திருடனா இருந்தாலும் ஏதாவது ஒரு எவிடன்ஸை விட்டுட்டு போவான்னு எல்லா இதுலயும் நம்ம பாக்குறோம் பாருங்க கேசஸ்ல. அந்த மாதிரிதான். ஏன்னா ஒரு இடத்துக்கு வராங்கன்னா யாருமே இல்லை, ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க, கைரேகை நிபுணர்கள் வருவாங்க, மோப்ப நாய் வரும், அதுக்கப்புறம் சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் கலெக்ட் பண்ணுவாங்க, பிரைமரி செகண்டரி டிஜிட்டல் எவிடன்ஸ், இவ்வளோ எவிடன்ஸ் இருக்குல்ல, இதுல எல்லாமே சிக்கிருக்கு இல்லையா. ரெண்டாவது இவங்க போட்ட பிளான் தான் இந்த மாதிரி விஷம். ஏன் விஷ ஊசி அப்படின்னா, மத்தது பாய்சனா இருந்தா பிளட்ல போய் மிக்ஸ் ஆகி நமக்கு தெரிஞ்சிடும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல. ஓகே, அனஸ்தீஷியா அப்படின்னா பிளட்ல டைல்யூட் ஆயிரும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு பெருசா அனஸ்தீஷியா உங்களுக்கு அது பாய்சனா கன்வெர்ட் ஆகாது இல்லையா அந்த இடத்துல. ஐ மீன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. அதனாலதான் அனஸ்தீஷியா சார். இப்போ தூக்க மாத்திரையே போடுறோம், ஓவர் டோஸ் ஆனா என்ன ஆகுது?
மொத்தமா முடிஞ்சிருது இல்லையா?
ஆமா.
அதாவது உங்களுக்கு வந்து தெரியும், ஏன்னா அது கெமிக்கல் ரியாக்ஷன். பட் அனஸ்தீஷியா அப்படிங்கிறது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் கிடையாது. அதனால நம்மளால நாளைக்கு அந்த விழுந்தாலும் இதை தற்கொலையாக மாற்றி விடலாம். அந்த பொண்ணு போனாங்க, விழுந்துட்டாங்க, கீழே விழுந்து இறந்துட்டாங்க தள்ளி.
இல்ல ஒருவேளை அதனால கூட ஹேண்ட்பேக்கோட குதிச்சிருக்கலாமா எப்படி? இல்ல தள்ளி விட்டுருக்கலாம்.
அதனால கூட அவங்க அப்படி கன்வெர்ட் இவங்க தள்ளி விட்டது அப்படிதான். பட் அதை இது பண்ணும்போது தற்கொலையா இருந்தா அந்த பெண் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டா போய் தற்கொலை பண்ணிப்பாங்க. போறவங்க அப்படியே தானே விழுவாங்க.
அது கிடையாது.
ஸோ அந்த மாதிரி தற்கொலையா மாற்றப்பட வேண்டிய பட்டிருக்கப்பட வேண்டிய ஒரு கேஸு. பட் மொத்தமா சிக்கிட்டாங்க. இதன் அடிப்படையில் தான் வந்துட்டு இங்க என்ன அப்படின்னா இவங்க எல்லாம் இப்படி கொண்டு வந்து என்னோட இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தான் இப்போ 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதுல மர்டர் விஷயம் இருக்கு, ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் அந்த விஷயம் இருக்கு, கிவிங் பாய்சன், கிரிமினல் கான்ஸ்பரசி இருக்கு, கூட்டு சதியா சேர்ந்து கொலை பண்ற விஷயம். ஸோ மினிமம் பிளே பாய் அதுதான் சொன்னாங்க.
ஆனா இவன் பக்கா பிளே பாய் இருந்திருக்கான் போலயே. அதாவது ஃபர்ஸ்ட் லவ் பண்ணியிருக்கான், அடுத்து ஒரு லவ், அடுத்து ஒரு லவ்.
இதுல வேற பாருங்க,
ஆனா இந்த மூணாவது, அதாவது ரெண்டாவது லவ் பண்ண எப்படி காலி பண்ணதுன்னு பார்த்தா முதல் லவர் அடுத்த லவ்வர்லாம் கூட்டி வந்து பண்ணியிருக்கானே, இது எப்படி?
கூட்டிட்டு வந்து அது மூணாவது பெண் பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியால வேற இருந்திருக்கான் அந்த பெண்ணை.
ஓஹோ.
மூணாவது வந்து அவர் அதான் அந்த கல்யாணம் பண்ணலாம்னு ஃபிக்ஸ் பண்ணி மைண்ட்ல வச்சிருந்த பொண்ணு.
இல்ல அந்த ரெண்டு பொண்ணுங்களும் சந்தேகம் வராதா, எதுக்குடா கூப்பிடுறான் அப்படின்னு தெரியாதா?
சார் சந்தேகமா இங்க ஃபுல் பிளானே அவங்க தானே சார், டிஸ்கஷன் பேஸ்டு. இது ஏன் நான் கிரிமினல் கான்ஸ்பிரசின்னு சொல்றேன்னா, கூட்டு சதி, கூட்டாக சேர்ந்து ஒரு விஷயத்த பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றது தானே அது. ஸோ இங்க எல்லாமே பிளான் பண்ணி தானே பண்ணிருக்காங்க. என்னவா இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து என் சித்தப்பா அவர் கொண்டுட்டார் அப்படின்னா அந்த பொண்ணு என்ன சொல்லிருக்கணும், நீ போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிருக்கணுமா வேணாமா? ஏன் பண்ணாங்க? ஏன்னா உனக்கு காதலிக்கிற, நீ எது கேட்டாலும் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன்ற விஷயமா என்ன?
அதானே.
மூணாவது பெண் அப்ப என்ன அப்படின்னா இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, நீ எனக்கு வேணும், அதனால நான் சார் இதே மாதிரி பிரசன்ட் கேஸ் இதே மாதிரி பார்த்தோம், இதே மாதிரி சார் ரீசெண்டா 2 நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த விஷயம்.
இல்ல இது என்ன மனநிலை மேடம்? ஏன்னா ஆல்ரெடி ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கான், அடுத்த ஒரு பொண்ணை கொலை பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான், மூணாவது ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
ம் ஆமா ஆமா
அப்படிங்கும்போது அந்த முதல் ரெண்டு பொண்ணை கூட்டி வந்து இந்த பொண்ணை காலி பண்ண சொல்லி வரானா, அப்ப அந்த பொண்ணுங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சார். இப்ப அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, இப்ப முதல் பொண்ணு சார், இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க
ஏதாவது ஒன்று சிக்கிருக்குமா? ஏதாவது வீடியோ ஏதாவது சிக்கிருக்குமா? எப்படி ஒன்று மேல உள்ள மோகத்தில் அது மாதிரி வந்திருக்குங்களா?
வீடியோ கூட இருக்கலாம் சார். இப்ப இதே
எப்படி?
நான் திரும்ப திரும்ப ஏன் இந்த இடத்துல வந்து சீமானை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னா, அந்த இடத்துல விஜயலட்சுமி என்ன சொன்னாங்க அந்த இடத்துல, இப்ப கூட என் எதிரில் வந்து சீமான் என்ன மாமா மாமா வந்து முன்னாடி நின்னா நான் அழுதுருவேன்னு சொன்னாங்களா இல்லையா? ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க சரிங்களா? சொல்லும் போது அப்ப என்னன்னா காதல் அவ்வளவு உருக்கமான ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது.
இது காதல் மாதிரி தெரியலையே மேடம், இது வேற மாதிரி தெரியுது.
நம்ம அந்த பெண்கள் உண்மையா காதலிச்சிருந்தா அதுதான் சார். ஒரு இன்சிடென்ட் நான் இதுவே சொல்றேன். என்ன அப்படின்னா, இதே பிரசன்ட் லைஃப் நான் சொன்ன மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு என்கொயரி வந்தது. என்னன்னா, அந்த எப்படி இந்த பசங்க இது பண்ணுவாங்க அப்படின்னா, அதையும் நான் ரியாலிட்டி நான் பாக்குறத நான் சொல்லிடுறேன் இந்த இடத்துல. என்னன்னா, இந்த பெண் இருக்காங்க இல்லையா, இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, முதல்ல லவ் பண்ணான் இல்லையா, அந்த பெண் கிட்ட போயிட்டு 2 பேரையும் ஒரே டைம்ல ஓட்டிட்டு இருந்திருக்கான். முதல்ல ஓட்டி 2 பேரையும் ஒரே டைம் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். முதல்ல பேசின பெண்ணு கிட்ட போய் ரெண்டாவது காதலிச்சாங்களே அந்த பெண், அவ தான் என்ன ஒன் சைடா லவ் பண்ணி டார்ச்சர் பண்றான்னு அந்த பொண்ணை பத்தி தப்பான இமேஜ்.
ஓஹோ.
ரெண்டாவது பெண் கிட்ட போயிட்டு அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணி டார்ச்சர் பண்றான்னு தப்பான இமேஜ். இப்படி கிரியேட் பண்ணி வச்சு, இல்ல இல்ல இன்னும் கூத்த கேளுங்க, 2 பேரும் ஒரு நாளைக்கு ஒண்ணு சேர்றாங்க பாருங்க. சேரும்போது அந்த முதல் பெண் என்ன தெரியுமா சொல்லியிருக்கா, 13 வருஷமா அவர் என்ன லவ் பண்றாரு, அவர் சொல்றதுதான் நான் கேட்பேன், அவர் லைஃப்ல இருந்து நீ வெளில போனோம் அப்படின்னா அவர் என்ன என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்வேன்னு அந்த பெண் சொல்லியிருக்கா அந்த இடத்துல. Because என்னோட காதல் அவ்வளோ டீப் ஆனது, அவ்வளோ உருக்கமானது அப்படின்னு சொல்லி முதல் காதல்.
முதல் காதலி சொல்லுது. இந்த மூணாவது காதலி
இந்த ரியல் இன்சிடென்ட் சொல்றேன். இந்த ரெண்டாவது காதலி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த விஷயத்த. ஸோ இங்க என்ன இருக்கும் அப்படின்னா, இப்பதான் இவன் இந்த இடத்துல சொல்லிட்டான் இல்லையா, இப்ப மூணாள் கல்யாணம் பண்ணி போற பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருப்பான், இவன் எனக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கா, வயசு அதிகம், அவ தான் என்ன டார்ச்சர் பண்றான்னு சொல்லியிருக்கலாம். இந்த மோனிஷான்றவர் முன்னாள் காதலி, அந்த மாதிரி அவளை பத்தி தப்பா மூணாவது பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கலாம்ல ஆல்ரெடி. Which means ரெண்டுமே பாஸ்ட், இப்போ பிரசன்ட்ல ஒண்ணு இருக்கு, அதை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த விஷயத்த போய் சொல்லிருக்கலாம் இல்லையா? இதுதான் ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் இந்த அளவுக்கு கூட அறிவில்லாம இருந்திருக்கும், போனை ட்ரேஸ் அவுட் பண்ணுவாங்க, இந்த விஷயம் இருக்கு, அது கூட அறிவில்லாம இருந்திருக்கும்.
அதானே,
இதுதான் சார் ஒரு எப்படி சொல்றது, நான் ஒண்ணு பண்ணியே தீருவேன் அப்படின்னா இப்ப எவ்வளவு நடக்குது இல்ல, எனக்கு இந்த காதல் வேணும், என்னை விட்டு போயிடக்கூடாதுன்றது கொலை நடக்குது. அதுக்கு வந்து நம்ம சத்யபிரியாவும் சதீஷ் கேஸ் தூக்கு தண்டனை கொடுத்தாங்களே, எனக்கு நீ கிடைக்கலாம் யாருக்கும் கிடைக்கூடாதுன்னு சொல்லி ட்ரெயின் முன்னாடி தள்ளி விடுறது. ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ் என்ன பார்த்தோம், எனக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்கு அதனால நான் உன்னை கொலை பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இங்க நிறைய ஆண்களுமே நம்ம பார்க்க முடியுது இல்ல, ஆசிட் அடிக்கிறது அந்த விஷயம் அந்த விஷயம் இது எல்லாமே அதுதான். இதை நீங்க சொல்ற மாதிரி காதல் எல்லாம் எடுத்துக்க முடியாது. இது ஜஸ்ட் அண்ட் இன்ஃபாக்சுவேஷன் கூட இதை சொல்ல முடியாது. எனக்கு செக்ஷுவல் வாண்ட் வேணும், அதான் லிட்ரலி.
அவ்வளவுதான்.
அது வேணும்னா நான் அதுக்கு யூஸ் எடுக்கிற ஆயுதம் லவ், லவ்வை தாண்டி மேரேஜ் கமிட்மெண்ட். இன்னைக்கு இந்த மேரேஜ் சார் இவ்வளோ பேசுறோமே, எனக்கு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல எவ்வளோ நடக்குது தெரியுமா? ஒன்றும் இல்லை, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல மட்டும் அந்த ஒரு வாட்டி நான் பேசும்போது அந்த லீகல் ஹெட்டே என்கிட்ட சொல்றாரு என்னன்னா, மேம் வெளியே ரேப் கேஸ் வர்றதை விடுங்க, மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 ரேப் கேஸாவது எங்களுக்கு ஃபைல் ஆகுது மேம் 2-3 மாசத்துல அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்கு கம்ப்ளைண்டா வருது அப்படிங்கிறாரு.
ஐயோ,
அப்ப யாரை நம்புவீங்க நீங்க சொல்லுங்க? மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ப்ராப்பரா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல வர்றது, வீட்டுல வந்து ப்ராப்பரா பேசுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஹோப் கொடுக்கறது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன சொல்றது, பெண்ணு மேல ஈஸியா தூக்கி போடுற ஒரு விஷயம் கேரக்டர் அசாசினேஷன்.
கல்யாணத்துக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு முன்னாடியே மேடம்? ஓகே ஓகே, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சிடுறது.
இல்லைங்க எனக்கு செட் ஆகாதுங்க, உங்க பொண்ணு வந்து இந்த மாதிரி பேசுறாங்க அந்த மாதிரி பேசுறாங்க எனக்கு செட் ஆகாதுங்க, அவங்க வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து என்ன சந்தேகப்படுறாங்க எனக்கு செட் ஆகாதுங்க, which means அவங்க செக்ஷுவல் நீட் முடிஞ்சது இல்லையா? இந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த மாதிரி பாக்குறோம் சார். ஒருத்தர் அந்த மாதிரி வந்து விமனைசர் கிட்டத்தட்ட 10 பெண்கள் அந்த மாதிரி ஏமாத்திருக்கான், கடைசியா சிக்கனா ஒரு பெண்ணுக்கிட்ட.
அப்பா,
அந்த மாதிரி கேசஸுமே இந்த இடத்துல இருக்கு. எப்படி வந்து ஆண்கள் பெண்கள் கல்யாண ராணியா இருந்து இவ்வளவு பேரை ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி தான் ஆண்களும் இருந்து பண்றாங்க. நான் அதுதான் இங்க இந்த வெலாசிட்டி டெப்த்துக்காக நான் சொல்ல வரேன். ஒரு கல்யாணம்ன்ற பேர்லயே வந்து நீ ஏமாத்திட்டு போற அப்படின்னா அப்போ இதெல்லாம் வந்துட்டு எடுக்கிற ஆயுதம் தானே. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பா பெண்களும் ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். வீட்டுல பார்த்து வச்சு அரேஞ்ச் மேரேஜ்லயே ஒருத்தர் ஏமாத்திட்டு போறான், நீங்க 15 வருஷம் 13 வருஷம் லவ் பண்ணவங்களும் ஏமாத்திட்டு போறாங்க. அப்ப ஜஸ்ட் லைக் that இவங்களை என்ன பேஸ்ல இந்த இடத்துல நம்புவீங்க? ஒண்ணு அவங்க வீக்னஸை சொல்லிடுறது, அந்த வீக்னஸை வச்சு டார்கெட் பண்றது, இல்லைன்னா அவங்க உண்மையா இருப்பாங்கன்னு நினைக்க, உண்மையா இருக்குன்னா இருக்கட்டும், அவ்வளவு நல்லவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துக்கு அப்புறம் செக்ஷுவல் விஷயத்த வச்சுக்கோங்க. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படுறீங்க?
அதான் முடியலையே, எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிச்சிடுறாங்களே, அதான் பிரச்சனையா இருக்கு,
ஏன் அவசரப்படுறீங்க? அதுக்கு மேல தாண்டி போறதுதான் அந்த ரெண்டு பேரோட கமிட்மெண்ட், ரெண்டு பேரோட emotional connect, trust and loyalty தான் அதுக்கு மேல தாண்டி போற ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கு. அது இல்லாதவங்களுக்கு இந்த ஒண்ணு வந்து தற்கொலை, இல்ல கொலை, இல்ல கம்ப்ளைண்ட், இது 3 மட்டும் தான் போகுது. பட் இதுக்கு தீர்வு கிடைக்க போதான்னு கேட்டா கண்டிப்பா தீர்வு கிடைக்க போறது கிடையாது. லைஃப் நாசமா போறது நாசமா போக போற விஷயமா தான் இருக்கு.
வளர்ந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா கண்டிப்பா.
கண்டிப்பா மேடம், மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.